வணக்கம் நண்பர்களே, நான் செந்தில்வேல். இது மரபு செல்வமாம் திருக்குறளை நவீன நோக்கில் நவீன பின்புலத்தில் வைத்து நவீன கவிதையைப் போல வாசிக்கும் ஒரு எளிய முயற்சி. பண்புடைமை அதிகாரம் பார்த்துட்டு இருக்கோம். பண்புடைமையுடைய அதிகாரத்தை அவர் பண்புடைமை என்னும் வழக்கு, எப்படியெல்லாம் பண்புடைமை என்கிற வழக்கம் பண்புடைமை என்பதற்கான பேசிக் ரெக்குயர்மெண்ட்ஸ் என்ன அப்படிங்கிறத சொல்லிக்கிட்டே இருக்கார். முதல் குறளில் எய்துதல் யார் மாட்டும் எளிய, யாருக்கும் சென்று பார்ப்பதற்கு அணுகுவதற்கு மிக எளிமையாக எளியவனாக இருப்பது தான் முதல் கிரைட்டீரியான்னு சொன்னார். ஒருவன் பண்புடையாளன் என்றால் அதுதான் முதல் கிரைட்டீரியா. அப்போது எப்படி பண்புடையாளனாக ஆவது, பண்புடையாளனாக இருப்பது எப்படிங்கிற கேள்விக்கு அப்படி ஆகணும் அப்படின்னா இன்னும் ரெண்டு கிரைட்டீரியா ஒன்று சொல்கிறார். அதுதான் இந்த குறளில் இன்னைக்கு பார்க்க போகிற குறளில் சொல்கிறார். அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. ஸோ பண்புடையவனாக இருப்பதற்கு, பண்புடையாளனாக இருப்பதற்கு வழக்கமாக சொல்லக்கூடிய இரண்டு வழிகள் உண்டு அப்படின்னு சொல்கிறார். ஒன்று ஆன்ற குடிப்பிறத்தல். ஆன்ற குடிப்பிறத்தல் என்பது இந்த இடத்துல குடி என்பதை ஒரு சமூகமாக ஜாதியாக கொள்ளணும்னு அவசியம் இல்லை. ஆன்ற குடிப்பிறத்தல்னா ஒரு நல்ல குடும்பத்தில் பிறத்தல்னு கூட சொல்லலாம். ஏனென்றால் பண்புடைமை என்னும் வழக்கு வெளியிலிருந்து நாம் கற்றுக்கொண்டு வருவது, இயல்பாக ஒரு மனிதனுக்கு வருவதல்ல. ஒருவன் பண்புடையாளனாக பிறப்பதல்ல, அவன் பண்புடையாளனாக வளர்க்கப்படுகிறான். அப்படி வளர்க்கப்படுவது என்பது ஒரு நல்ல குடும்பத்தில் பிறப்பதால், அவனுக்கு சொல்லிக் கொடுப்ப நல்ல ஆசிரியர்கள் குடும்பத்திலேயே இருப்பதால் அவன் பண்புடையாளனாக வாழ முடியும். அது ரெண்டாவது வழி. ஆனால் அதுக்கும் முன்னாடி ஒரு வழி சொல்றார் வள்ளுவர். எப்பவுமே ஒரு வரிசை வைக்கிறார்னா அந்த வரிசையை நோக்க வேண்டியது முக்கியமான விஷயம். அப்போ அந்த ஆன்ற குடிப்பிறத்தலுக்கு முன்னாடி ஒன்று வைக்கிறார், அது அன்புடைமை. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அதை விட மேலான ஒரு வழி இருக்கிறது. ஆன்ற குடிப்பிறத்தலுக்கு உனக்கு கண்ட்ரோல் கிடையாது. நீ எந்த குடும்பத்தில் பிறக்கிறங்கிறது உன்னை நீ தேர்ந்தெடுப்பதல்ல. ஆனால் எந்த குடும்பத்தில் நீ பிறந்திருந்தாலும், எந்த மாதிரியான வாழ்க்கை சூழலில் நீ வாழ்ந்திருந்தாலும் நீ பண்புடையவனாக இருக்கலாம். எப்போது என்றால் அன்புடையவனாக இருந்தால். அன்புடைமை என்பது பண்புடையாளனாக ஆவதற்கான ஒரு அடிப்படை தகுதி அப்படின்னு சொல்றார். அதாவது அன்பு இல்லாது பிறரோடு நம்ம உண்மையான அவர்கள் மேல கரிசனம், அன்பு இல்லாது. அன்பு என்பது எப்போதும் சுற்றத்தார் மாட்டு செய்வது, அருள் என்பது எல்லோர் மாட்டும் செய்வது. இந்த இடத்துல அவர் நம்மளுடைய அன்புடையவனாகத்தான் இருக்க சொல்றார். உன்னுடைய அண்டை அயலாரிடம், உன் நட்பு சுற்றத்திடம் நீ உண்மையான அன்புடையவனாக இருந்தால் அவர்களிடம் உண்மையான பண்புடையவனாகவும் இருப்பாய்.
பண்புடையவனாக இருப்பது, நீ அந்த அன்பு இல்லாமல் வெறுமனே பண்புடையவனாக இருந்தால் அது வெறும் நடிப்பாக சென்றுவிடும். நிறைய நேரத்தில் வெறும் கட்டசிக்காக நீ வந்து ஒரு தொழில் இருக்கிற இடத்துல நம்ம பண்புடையவனாக இருப்பது வந்து நீ உண்மையிலேயே அவர்கள் மேல் அன்போடு கரிசனத்தோடு இல்லை என்றால் நீ வந்து அதை வெறுமன ஒரு நடிப்பாக செய்து கொண்டிருப்பாய். ஸோ அன்புடையவனாக இருப்பது தான் பண்புடையவனாக ஆவதற்கான அடிப்படை சீக்ரெட் அப்படின்னு சொல்லக்கூடிய குறள். இது ரொம்ப முக்கியமான குறள்னு எனக்கு தோணுச்சு. அன்புடைமை ஆன்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. சிந்திக்கலாம் நண்பர்களே, மீண்டும் நாளை சந்திக்கலாம். நன்றி.